வைகை ஆற்றில் அஸ்தியாக கரைக்கப்பட்ட unkaludan stalin திட்டத்தின் மனுக்கள் பகீர் வீடியோ வெளியானது. பொதுமக்கள் கடும் கொந்தளிப்பு. பதறிக்கொண்டு கலெக்டரை வைத்து உதயநிதி வெளியிட்ட பொய் அறிக்கை. அண்ணாமலை வெளியிட்ட அதிரடி ஆதாரம். வணக்கம் நண்பர்களே. தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் 2021ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பு ஒவ்வொரு ஊர்களுக்கும் சென்று பொதுமக்களிடத்தில் மனுக்களை வாங்கினார். இந்த மனுக்கள் குறித்து திமுக ஆட்சி அமைத்தது, உடனடியாக விசாரிக்கப்படும் என்று கூறினார். ஆனால் திமுக ஆட்சிக்கு வந்து 4 ஆண்டுகள் ஆன பிறகு இப்போது வரை அந்த மனுக்கள் குறித்த எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. அத்தனை மனுக்களும் குப்பை தொட்டிக்கு போய்விட்டது. இந்த நிலையில்தான் நகர்ப்புறம் மற்றும் ஊரக பகுதிகளில் திமுக அரசு சார்பில் unkaludan stalin என்கிற திட்டத்திற்கான முகாம்கள் நடத்தப்பட்டு வருகிறது. இதை கடந்த ஜூலை 15ஆம் தேதி மு.க. ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். இந்த முகாமில் கொடுக்கப்படும் மனுக்கள் மீது 45 நாட்களில் தீர்வு காணப்பட வேண்டும் என்று அவர் அறிவித்திருக்கிறார். இதனால் unkaludan stalin முகாம்கள் நடைபெறும் இடங்களில் பொதுமக்கள் மகளிர் உரிமை தொகை தொடங்கி அனைத்து பிரச்சனைகளுக்கான மனுக்களையும் கொடுத்தார்கள். ஆனால் இப்படி unkaludan stalin திட்டத்திற்காக முகாம் போட்டு வாங்கும் மனுக்களை வைகை ஆற்றில் மிதந்து வந்ததாக அதிர்ச்சி செய்தி வெளியாகியுள்ளது. சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள வைகை ஆற்றில் தான் unkaludan stalin முகாம்களில் பெறப்பட்ட இந்த மனுக்கள் தண்ணீரில் மிதந்து வந்திருக்கிறது. இதுகுறித்து பொதுமக்கள் காவல் நிலையத்தில் புகார் அளித்ததை அடுத்து அந்த மனுக்களை கைப்பற்றி அது குறித்த முகாம்கள் நடத்திய நபர்களிடத்தில் காவல்துறை விசாரணை நடத்தி வருகிறார்கள். இப்படி ஒரு அதிர்ச்சி செய்தி வெளியானதை அடுத்து எடப்பாடி பழனிசாமி பிறகு எக்ஸ் பக்கத்தில் ஒரு பதிவு வெளியிட்டுள்ளார். அந்த பதிவில், சிவகங்கை வைகை ஆற்றில் unkaludan stalin முகாமில் பொதுமக்களிடம் பெறப்பட்ட மனுக்கள் குப்பையாக கொட்டப்பட்டதற்கு கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மு.க. ஸ்டாலின் எதிர்க்கட்சி தலைவராக இருந்த போதும் ஊர் ஊராக சென்று பொதுமக்களிடத்தில் வாங்கிய மனுக்கள் கருப்பு பெட்டிக்குள் போட்டு மூடப்பட்டுள்ளது. அதற்கான சாவியை காணவில்லை. அதேபோல்தான் நீட் தேர்வு ஒழிப்பு குறித்து பொய் வாக்குறுதி கொடுத்த மு.க. ஸ்டாலின் மாணவர்களிடத்தில் கையெழுத்து வாங்கி வந்த படிவங்களையும் குப்பை தொட்டியில் வீசினார். இப்படி திமுக தங்களது விளம்பர அரசியலுக்காக நடத்தி வரும் ஒவ்வொரு திட்டங்களில் பெறப்படும் மனுக்களும் குப்பை தொட்டியிலும் ஆற்றிலும் நீரிலும் அஸ்திகளாக கரைக்கப்பட்டு வருகிறது. மக்களுக்காக சீரியஸாக உழைப்பது போன்று ஒரு பக்கம் நாடகம் ஆடிக்கொண்டு இன்னொரு பக்கம் அவர்கள் தங்களது பிரச்சனைகளை எழுதி கொடுக்கும் மனுக்களை குப்பையில் போடுகிறார். இப்படிப்பட்ட விடியா அரசுக்கு 2026 சட்டமன்ற தேர்தலில் தமிழக மக்கள் சரியான பாடம் புகட்டுவார்கள் என்று எடப்பாடி பழனிசாமி அந்த பதிவில் தெரிவித்திருக்கிறார். இதையடுத்து நயினார் நாகேந்திரன், அன்புமணி ராமதாஸ் உள்ளிட்ட பலரும் இதற்கு எதிராக செய்திகளை வெளியிட்டதை அடுத்து இன்று துணை முதலமைச்சர் udhayanithi stalin சார்பில் பொதுமக்களிடம் பெறப்பட்ட மனுக்கள் எப்படி ஆற்றில் வீசப்பட்டது என்பது குறித்த விசாரணை நடத்தியிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
குறிப்பாக திமுக காலம் காலமாக பொதுமக்களிடம் வாங்கும் மனுக்களை குப்பை தொட்டியில் போட்டு வருவது அம்பலமாகிவிட்டதால் இனிமேல் நாம் நலத்திட்டங்கள் சம்பந்தமான அறிவிப்புகளை வெளியிட்டு பொதுமக்களிடத்தில் மனுக்களை வாங்கினாலே எப்படி இருந்தாலும் இந்த மனுக்கள் குப்பை தொட்டிக்குத்தான் போக போகிறது, பிறகு எதற்காக இவர்களுக்கு மனு கொடுக்க வேண்டும் என்று பொதுமக்கள் தயங்குவார்கள். நாம் எப்படி அரசியல் நடத்த முடியும் என்று கொந்தளித்து வரும் udhayanithi stalin இந்த விஷயத்தை எப்படியாவது மடைமாற்ற வேண்டும். பொதுமக்களிடம் வாங்கப்பட்ட unkaludan stalin திட்டத்துக்கான மனுக்கள் தான் வைகை ஆற்றில் மிதந்து வந்தது என்று யாரும் நம்பாத வகையில் செய்தி வெளியிடுங்கள் என்று சிவகங்கை ஆட்சியர் porkodi மூலம் ஒரு விளக்கம் கொடுக்க வைத்துள்ளார். அதையடுத்து அவர் வெளியிட்டுள்ள செய்தியில், unkaludan stalin திட்ட முகாம்களில் வாங்கப்பட்ட மனுக்கள் குறித்து சிவகங்கை வருவாய் கோட்டாட்சியர் தலைமையில் விசாரணை நடத்த உத்தரவிட்டதாக தெரிவித்திருப்பவர், வைகை ஆற்றில் பட்டா மாறுதல் வேண்டி அளிக்கப்பட்ட மனுக்கள் கிடைத்ததாக தெரிவித்துள்ளார். அதோடு இது முகாம்களில் கொடுக்கப்பட்ட மனுக்கள் அல்ல, அந்த மனுக்களின் நகல்கள் தான். திமுக அரசுக்கு களங்கத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று திட்டமிட்டு சமூக விரோத செயல்களில் ஈடுபட்டுள்ளார்கள். அவர்கள் மீது உரிய சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று ஆணை போட்டிருப்பதாக சொல்லி இந்த விவகாரத்தை மாவட்ட ஆட்சியர் தற்போது திசை திருப்பியுள்ளார். அந்த வகையில் இந்த விஷயத்தை இப்படியே விட்டால் இன்னும் விமர்சனங்கள் அதிகமாகும் என்பதற்காக நடவடிக்கை எடுக்கப்பட்டு தீர்வு காணப்பட்ட மனுக்களின் நகல்கள் தான் அவை என்று சொல்லி இதற்கு திமுக அரசு முற்றுப்புள்ளி வைக்கும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளது. அடுத்த செய்தி, பெண் போலீஸ் மீது கை வைத்த திமுக புள்ளியுடன் செல்ஃபி எடுத்த உதயநிதி, கொந்தளிப்புடன் அண்ணாமலை வெளியிட்ட பதிவு. கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பு சென்னையில் கனிமொழி கலந்து கொண்ட ஒரு நிகழ்ச்சி நடைபெற்ற போது அங்கு பாதுகாப்புக்கு நின்றிருந்த பெண் காவலரை திமுக புள்ளிகள் கன்னத்தில் அறைந்ததாக பெரும் சர்ச்சை வெடித்தது. அப்போது அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட கனிமொழி திமுக நிர்வாகிகளை கண்டிக்கவில்லை. அதோடு காவல்துறையினரும் பெண் காவலரை அறைந்தது திமுக புள்ளி என்பதால் அந்த விஷயத்தை அப்படியே கிடப்பில் போட்டுவிட்டார்கள். என்றாலும் அந்த பெண் காவலரை தாக்கிய திமுக நிர்வாகி ஸ்ரீதரன் பொதுமக்களால் கடும் கண்டனத்திற்கு உள்ளானார். இப்படியான நிலையில் தற்போது udhayanithi stalin திமுக நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்ட போது அந்த நிர்வாகி ஸ்ரீதருடன் தான் எடுத்துக்கொண்ட ஒரு புகைப்படத்தை தனது எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். இந்த நிலையில் அந்த செல்ஃபி புகைப்படத்தையும் பெண் இன்ஸ்பெக்டர் கன்னத்தில் அறைந்த திமுக நிர்வாகி ஸ்ரீதரன் குறித்து அப்போது பத்திரிகைகளில் வெளியான செய்தியையும் அண்ணாமலை தனது எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டு ஒரு பதிவு போட்டுள்ளார். அந்த பதிவில், பெண் காவலரை தாக்கி பொதுமக்களின் கடும் குற்றச்சாட்டுக்கு ஆளான திமுக புள்ளியுடன் udhayanithi stalin செல்ஃபி எடுத்து அதை பகிர்ந்திருக்கிறார். இது திமுக அரசு எப்படிப்பட்ட அரசு, தங்கள் கட்சியில் உள்ள குற்றவாளிகளுக்கு எத்தகைய முக்கியத்துவம் கொடுப்பார்கள் என்பதை இதை வைத்தே அனைவரும் தெரிந்து கொள்ளலாம் என்று அண்ணாமலை தெரிவித்துள்ளார். அடுத்த செய்தி, அமெரிக்காவில் வாழும் இந்தியர்களுக்கு ஆபத்து, கிரீன் கார்டு முறையை கொண்டு வரும் donald trump. தற்போது இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையே வர்த்தக ரீதியாக கடுமையான மோதல் நடைபெற்று வருகிறது. இந்த நேரத்தில் அமெரிக்காவில் நிரந்தரமாக வாழ்ந்து வரும் இந்தியர்கள் உள்ளிட்ட வெளிநாட்டவர்கள் அனைவருக்கும் புதிய சிக்கல் உருவாகி இருக்கிறது.
அதாவது donald trump இரண்டாவது முறையாக அதிபரான போது உள்நாட்டுக்காரர்களுக்கு வேலைவாய்ப்பு அதிகரிக்கப்படும், அதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அறிவித்திருந்தார். அதன் காரணமாக வெளிநாடுகளிலிருந்து அமெரிக்காவுக்கு செல்லும் நபர்களின் H-1B என்கிற விசாவுக்கு கடுமையான கட்டுப்பாடுகளை கொண்டு வந்துள்ளார். அதாவது அமெரிக்காவுக்கு உயர்கல்வி பயில செல்லும் வெளிநாட்டு மாணவர்கள் இனிமேல் கால வரையறையின்றி அங்கு தங்க முடியாது. அதிகபட்சம் 4 ஆண்டுகள் மட்டுமே தங்குவதற்கு அனுமதி வழங்கப்படுமாம். அதோடு நிபுணர்கள், ஊடகத்துறையினர் சம்பந்தப்பட்ட விசா 5 ஆண்டுகள் என்று இருந்தது. தற்போது 240 நாட்களாக குறைக்கப்பட்டுள்ளது. முக்கியமாக அமெரிக்காவில் நிரந்தரமாக குடியுரிமை பெறுவதற்கு கிரீன் கார்டு என்கிற அட்டை வழங்கப்பட்டிருந்தது. இந்த அட்டையில் பல மாற்றங்களை கொண்டு வரப்போகிறாராம் donald trump. இதனால் அமெரிக்காவில் நிரந்தரமாக தங்கியிருக்கும் அனைத்து வெளிநாட்டவருக்கும் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக நம்முடைய இந்தியாவைச் சேர்ந்த ஐடி நிபுணர்கள், தொழில்நுட்பத்துறையை சார்ந்தவர்கள் H-1B என்கிற விசா மூலம் அமெரிக்காவில் குடியுரிமை பெற்றுள்ளார்கள். அதனால் இந்த கிரீன் கார்டு திட்டத்தால் donald trump மாற்றத்தை கொண்டு வந்தால் இனிமேல் அங்கு அவர்கள் நிரந்தரமாக தங்க முடியாது என்பதும் தெரிய வந்துள்ளது. அது மட்டுமின்றி அமெரிக்காவில் பணக்காரர்கள் வாழ்வதற்கு கோல்ட் கார்டு என்கிற புதிய திட்டத்தை donald trump தற்போது கொண்டு வந்துள்ளாராம். இதை வாங்குவதற்கு இந்திய மதிப்பில் 43 கோடி கொடுக்க வேண்டுமாம். இப்படி பணக்காரர்களை அங்கு தங்க வைத்து தொழில் நிறுவனங்கள் தொடங்க வைத்து அமெரிக்கர்களுக்கு வேலைவாய்ப்பை அதிகப்படுத்த அவர் திட்டமிட்டுள்ளாராம். அதோடு வெளிநாட்டவர் அமெரிக்காவுக்கு சென்று அமெரிக்கர்களின் வேலைவாய்ப்பை தட்டி பறித்துவிடக் கூடாது என்பதற்காகவே நீங்கள் யாரும் நிரந்தரமாக அமெரிக்காவில் தங்குவதற்கு அனுமதிக்கப்பட மாட்டாது என்பதோடு வெளிநாடுகளை சார்ந்த தொழிலதிபர்களை மட்டுமே அங்கு தங்க வைப்பதற்கு திட்டமிட்டு வருகிறாராம். இதன் காரணமாக இனிமேல் வெளிநாட்டவர்கள் அமெரிக்காவில் நிரந்தரமாக தங்குவதற்கு வாய்ப்பு கிடைக்காது என்பது தெரிய வந்துள்ளது.
விநாயகர் ஊர்வலத்தில் வெடித்த கலவரம். கடந்த 27ஆம் தேதி விநாயகர் சதுர்த்தி விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. குறிப்பாக கடந்த ஆண்டு 35,800 விநாயகர் சிலைகளை பொது இடத்தில் வைப்பதற்கு மட்டுமே தமிழக அரசு அனுமதி அளித்திருந்தது. ஆனால் இந்த ஆண்டு தேர்தல் நெருங்கிவிட்டதால் அதைவிட அதிகமாக 38,600 விநாயகர் சிலைகள் பொது இடங்களில் வைப்பதற்கு தமிழக அரசு அனுமதி கொடுத்திருந்தது. இந்த நிலையில் கிருஷ்ணகிரி, கள்ளக்குறிச்சி போன்ற பகுதிகளில் விநாயகர் சிலைகளை ஊர்வலமாக எடுத்துச் சென்று கரைப்பதில் இந்து முன்னணியினருக்கும் அந்த பகுதியில் உள்ள மக்களுக்கும் இடையே மோதல் வெடித்துள்ளது. இதனால் அங்கு பதட்டம் ஏற்பட்டதை அடுத்து காவல்துறையினர் விரைந்து சென்று பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார்கள். அப்போது இந்த ஆண்டு இந்து முன்னணி முதலில் விநாயகர் சிலைகளை ஊர்வலமாக எடுத்துச் சென்று கரைக்கட்டும், அடுத்த ஆண்டு மற்ற மக்கள் முதலில் எடுத்து சென்று கரையுங்கள் என்று சுமூகமான பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளது காவல்துறை. என்றாலும் அந்த பகுதியில் கலவரம் வெடிப்பதற்கான சூழல் நிலவிக் கொண்டிருப்பதால் கூடுதல் போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.